nipah virus நோய்க்கு இதுவரை தடுப்பு மருந்துகள் எதுவும் இல்லை என்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. கேரளாவில் தற்போது பீதியை ஏற்படுத்தியுள்ள nipah virus முதன் முதலாக கடந்த 1998ஆம் ஆண்டில் மலேசியாவின் கம்பங் நிப்பா பகுதியில் கண்டறியப்பட்டது. அப்போது பன்றிகளுக்கு இந்த நோய் பரவியிருந்தது. இந்த நோய் 2004ஆம் ஆண்டில் வங்கதேசத்தில் முதன்முறையாக மனிதர்களுக்கு பரவியது. வைரஸ் தாக்கிய வவ்வால், பன்றி ஆகியவற்றிடம் நெருங்கி செல்லும் போது இந்த நோய் பரவுகிறது. இதேபோல nipah virus தாக்கிய நபரை நெருங்கும் போது மற்றவர்களுக்கும் நோய் தாக்குதல் ஏற்பட வாய்ப்புண்டு. nipah virus தாக்குதல்களுக்கு உள்ளான நபர்களுக்கு மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்படும். மேலும் மூளையில் தொற்று ஏற்படுவதால் பாதிப்புகள் உண்டாகும். நோய் தாக்காமல் இருப்பதற்கான தடுப்பு மருந்துகள் எதுவும் இல்லை. மனிதர்களுக்கு இந்த நோய் ஏற்படும் போது தீவிர சிகிச்சை அளிப்பதன் மூலமே நிவாரணம் பெற முடியும். nipah virus தாக்கிய பன்றிகள் மற்றும் வவ்வால்களை நெருங்காமல் இருக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் அறிவுரை வழங்கியுள்ளனர். கேரள மாநிலத்தில் nipah virus பரவி வரும் நிலையில் தமிழக எல்லைப் பகுதிகளில் அந்த காய்ச்சல் குறித்த அச்சம் பொதுமக்களிடையே ஏற்பட்டுள்ளது. எனவே இதுகுறித்து எடுக்கப்பட்டுள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தொடர்பாக தமிழக சுகாதாரத்துறை செயலர் ராதாகிருஷ்ணனுடன் நமது செய்தியாளர் பிரியன் நடத்திய நேர்காணலை பார்க்கலாம்.
கேரளாவை பொறுத்த வரைக்கும் nipah virus காய்ச்சலின் காரணமாக உயிரிழப்புகள் கிட்டத்தட்ட 11 பேர் உயிரிழந்திருக்காங்க. தமிழகத்திலும் அது பரவக்கூடிய ஒரு அபாயம் இருப்பதாக பொதுமக்களிடையே ஒரு பீதி இருக்கு. சுகாதாரத்துறை இதை தடுப்பதற்கு என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கு?
ஏற்கனவே இந்த கடந்த வாரம் இதோட ரிப்போர்ட் ஆன உடனே எப்போவுமே நான் பொதுமக்களுக்கு வந்து ஆங்ஸைட்டியாக இருக்கக்கூடாது, அதே இடத்துல கவனக்குறைவாகவும் இருக்கக்கூடாதுங்கிற ஃபஸ்ட்டு செய்தியை சொல்லி, இந்த பர்டிகுலர் நோயை பொறுத்தவரை தற்பொழுது உடனடியாக நம்ம இம்மீடியட் அச்சம் தேவையில்லை என்றால் கடந்த வாரம் இந்த ரிப்போர்ட் ஆன உடனேயே நம்ம எல்லை பகுதிகள் மட்டுமில்லாமல் பக்கத்து மாநிலங்களில் இந்த மாதிரி டைரக்ட் கான்டாக்டில் இருப்போம். நானுமே அங்கே இருக்கிற சுகாதார செயலர் இடத்தில் தொடர்பு கொண்டு அவங்களோட இது என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காங்கன்னு சொல்லும் பொழுது, இந்த பர்டிகுலர் நோய் வந்து பன்றிகளில் 98-99 மலேசியாவில் நிப்பா என்ற கிராமத்தில் உருவாகி அதுக்கப்புறம் இதோட அந்த எக்ஸ்கிரீஷன்ஸ் அதே மாதிரி ஸ்ப்ரெட் ஆகிறது பூராவுமே இந்த ஃப்ரூட் பேட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த நம்ம வௌவால்கள் வந்து இதை அதன் மூலமாக ஸ்ப்ரெட் ஆனதான செய்தி. ஸோ இது சப்சீக்வெண்ட்டாக நமக்கு ஹியூமன் டிரான்ஸ்மிஷனும் வந்திருக்கு. ஸோ இந்த ஆங்கிளில் அந்த பகுதி பர்டிகுலர்லி பாதிக்கப்பட்ட பகுதியிலேருந்து இங்கே பறந்து வரக்கூடிய அளவிற்கு எந்த ஒரு இம்மீடியட் ரிஸ்க் இல்லை அப்படின்னு கேரளாலையும் அவங்க சொல்லியிருக்காங்க. இருப்பினும் நம்ம எந்த ஒரு நோய் பர்டிகுலர்லி இந்த மாதிரி இமர்ஜிங் டிசீசஸ்ன்னு சொல்லுவோம், இதெல்லாம் இப்போ புதுசாக வரக்கூடிய டிசீசஸ் நம்ம கவனக்குறைவாக இருக்கக்கூடாதுங்கிறதுனால தான் அனைத்து மாவட்டங்களில் இருக்கிற பொது சுகாதாரத்தோட ஹெட்ஸு, டெப்டி டைரக்டர் பொது சுகாதாரங்கள் அவர்களுக்கு இந்த லிட்ரேச்சர் பூரா நிப்பா வைரஸ்னால் என்ன, nipah virus ஒரு பாராமிக்சோ வைரிடே, அந்த மருத்துவ நிபுணர்களோட கருத்து, அதே மாதிரி இந்த கால்நடையோட லிங்க்டு ஜூனாட்டிக் டிசீஸ் என்பதால் கால்நடை துறையோடு இணைந்து செயல்படக்கூடிய அறிவுரைகள், அதே மாதிரி சானிடேஷன் ஆஸ்பெக்ட், பன்றி வளர்க்கக்கூடிய இடங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கண்காணிப்பாக இருக்கக்கூடிய அறிவுரைகள்லாம் வழங்கியிருக்கோம். தொடர் கண்காணிப்பில் இருக்கும்.
பெட்ரோல் மற்றும் டீசல் விலை தொடர்ந்து 8வது நாளாக உயர்ந்துள்ளது. விலை உயர்வை கட்டுப்படுத்துவதற்கான பல்வேறு வழிகளை மத்திய அரசு ஆய்வு செய்து வருவதாக பெட்ரோலியத்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். கச்சா எண்ணெய் விலை நிலவரத்திற்கேற்ப பெட்ரோல் மற்றும் டீசல் விலையை எண்ணெய் நிறுவனங்கள் நாள்தோறும் நிர்ணயித்து வருகின்றன. இந்நிலையில் சென்னையில் பெட்ரோல் விலை இன்று லிட்டருக்கு 34 காசுகள் உயர்ந்து இதுவரை இல்லாத வகையில் 79 ரூபாய் 47 காசுகளுக்கு விற்பனையாகிறது. மேலும் டீசல் விலை 27 காசுகள் உயர்ந்து 71 ரூபாய் 59 காசுகளுக்கு விற்கப்படுகிறது. தொடர்ந்து 8வது நாளாக பெட்ரோலிய பொருட்களின் விலை அதிகரித்துள்ளது. இதன்படி கடந்த 8 நாட்களில் பெட்ரோல் 2 ரூபாய் 4 காசுகளும் டீசல் 2 ரூபாய் 3 காசுகளும் உயர்ந்துள்ளன. இது பொதுமக்களை கவலையடைய செய்துள்ளது. இந்நிலையில் டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பெட்ரோலிய விலை உயர்வு விவகாரத்தை மத்திய அரசு கவனத்தில் கொண்டுள்ளதாக தெரிவித்தார். விலை உயர்வை கட்டுப்படுத்துவதற்கு பல்வேறு வகையான வாய்ப்புகளை ஆய்வு செய்து வருவதாகவும் இது தொடர்பாக விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தர்மேந்திர பிரதான் உறுதியளித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலத்தில் ஆந்திர பிரதேச எக்ஸ்பிரஸ் ரயிலின் 2 பெட்டிகளில் திடீரென தீப்பிடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இன்று காலை டெல்லியிலிருந்து விசாகப்பட்டினத்திற்கு முழுமையான குளிர்சாதன வசதி கொண்ட ஆந்திர பிரதேச எக்ஸ்பிரஸ் ரயில் புறப்பட்டுச் சென்றது. மத்திய பிரதேச மாநிலத்தின் குவாலியர் அருகே உள்ள பிர்லா நகர் ரயில் நிலையத்தில் நின்று கொண்டிருந்த போது B6 என்ற பெட்டியில் திடீரென தீப்பிடித்தது. இதையடுத்து உடனடியாக ரயில் நிறுத்தப்பட்டது. அந்த பெட்டியில் இருந்த பயணிகள் உடனடியாக அருகிலிருந்த பெட்டிகளுக்கு வெளியேற்றப்பட்டனர். எனினும் B5 என்ற பெட்டிக்கும் தீ பரவியதை தொடர்ந்து அந்த 2 பெட்டிகளும் தனியாக பிரிக்கப்பட்டன. விரைந்து வந்த தீயணைப்பு படையினர் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இதன் மூலம் உயிரிழப்போ பயணிகள் எவருக்கும் காயமோ ஏற்படவில்லை என்று ரயில்வே நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தீப்பிடித்ததற்கான காரணம் குறித்தும் விசாரணை நடைபெற்று வருகிறது.